ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி ரேஷன் அட்டைக்கு இருபத்தி ரெண்டு கிலோ கோதுமை, பன்னிரெண்டு கிலோ அரிசி, ஒரு சிலிண்டர் இலவசமாக வழங்கப்படும் அப்படின்னு ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். இந்தியாவின் பொது விநியோக அமைப்பு வறுமை கோட்டிற்கு கீழுள்ள மக்களுக்கு அடிப்படை உணவு பாதுகாப்பை உறுதி செய்வதில் எப்போதும் முக்கிய பங்காற்றி வருகிறது. அண்மை காலமாக அதிகரித்து வரும் பணவீக்கம், ஊட்டச்சத்து குறைபாடு குறித்த கவலைகளை தணிக்க புதிதாக பரிந்துரைக்கப்பட்டுள்ள ரேஷன் அட்டை விதிகளின்படி தகுதியுள்ள குடும்பங்கள் இனி இருபத்தி ரெண்டு கிலோ இலவச கோதுமை, பன்னிரெண்டு கிலோ இலவச அரிசி மற்றும் ஒரு சமையல் சிலிண்டரை முற்றிலும் இலவசமாக பெறலாம். பொருளாதார ரீதியாக பலவீனமான பிரிவினருக்கு நேரடி நிவாரணம் அளித்து உணவு மற்றும் எரிபொருள் பாதுகாப்பை வழங்குவதே இந்த நடவடிக்கையின் முக்கிய நோக்கமாகும். இத்திட்டத்தின் மூலம் கோடிக்கணக்கான குடும்பங்கள் பயனடைய வாய்ப்புள்ளதால் இது மிக முக்கிய வாய் நலத்திட்டங்களில் ஒன்று. முந்தைய அமைப்புகளில் மானிய விலையில் மட்டுமே ரேஷன் பொருட்கள் கிடைத்து வந்தன. ஆனால் இந்த புதிய திட்டத்தில் குடும்பங்கள் பணம் செலுத்த தேவையில்லை. உணவு தானியங்கள் முழுவதும் இலவசமாகவே வழங்கப்படும். சமையல் கேஸ் இலவசமாக சேர்க்கப்பட்டிருப்பது இந்த நலத்திட்டத்தின் நோக்கத்தை மேலும் விரிவுபடுத்துகிறது. கோதுமை, அரிசி மற்றும் எல்பிஜி ஆகிய மூன்றும் அத்தியாவசிய தேவைகள் என்பதால் ஒருங்கிணைந்த நலத்திட்டத்தை நோக்கி அரசு நகர்வதை காட்டுகிறது. முன்பு பயனாளிகள் நியாய விலைக் கடைகளில் குறைந்த தொகையை செலுத்தி பொருட்களை வாங்க வேண்டியிருந்தது. புதிய திட்டத்தில் கட்டாய செலவு அகற்றப்படுகிறது. உணவு தானியங்களும் எரிவாயுவும் அதிகாரப்பூர்வ வழிகள் மூலம் நேரடியாக இலவசமாக வழங்கப்படுகிறது. இது சந்தை விலை சார்பு நிலையும் பண தேவையும் குறைக்கும். இப்பலன்களை பெற தனிநபர்கள் செல்லுபடியாகும் ரேஷன் அட்டைகளை வைத்திருக்க வேண்டும். இருப்பினும் அனைத்து ரேஷன் அட்டைகளும் தானாகவே தகுதி பெறாது. வறுமை கோட்டிற்கு கீழே உள்ள குடும்பங்கள், சமூக பொருளாதார சாதி கணக்கெடுப்பில் உள்ளவர்கள் மற்றும் குறிப்பிட்ட நலத்திட்டங்களில் ஏற்கனவே உள்ள குடும்பங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். ஆதார் இணைப்புடன் கூடிய பயோமெட்ரிக் சரிபார்ப்பு மூலம் சரியான குடும்பங்களை அடையாளம் கண்டு அவர்களுக்கு மட்டுமே இலவச ஒதுக்கீடு கிடைப்பதை உறுதி செய்ய இது மிகவும் முக்கியமானதாக இருக்கும். இந்த திட்டத்தின் கீழ் உணவுப் பொருட்கள் நியாய விலைக் கடைகள் மூலமாகவும், சிலிண்டரானது பதிவு பெற்ற எல்பிஜி நிறுவனங்கள் மூலமாகவும் வழங்கப்படுகிறது. இந்த திட்டம் நடைமுறையில் வரும்போது உரிய நபர்களுக்கு சென்று சேர வேண்டும். அதாவது வறுமை கோட்டிற்கு கீழ் இருக்கும் மக்களுக்கு உணவு மற்றும் ஊட்டச்சத்து குறைபாடு தவிர்க்கப்படும்.